விட சிம்பிளாக வேற ஒருத்தராலையும் வழி சொல்ல முடியாது. சத்சங்கத்தை நிஸ்ஸங்கத்துவம், நிஸ்ஸங்கத்தை நிர்மோகத்துவம், நிர்மோகத்தை நிശ്ചலதத்துவம், நிശ്ചலதத்துவே ஜீவன் முக்தி. நாலே ப்ராசஸில் முடிஞ்சுடுத்து கதை. அதில் நம்ம பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான், சத்சங்கத்தில் சேரணும். அதுதான் நம்மளால் பண்ண முடியும். மீதி காரியம்லாம் அதுவே பண்ணிடும். அந்த பாக்கியம் இன்னைக்கு நமக்கு கிடைச்சிது. இங்கே எல்லாமே பிளான் பண்ணாத தானே நடந்துட்டு இருக்கிறது தான் இந்த கோவில் வந்ததுலேருந்து. நேத்திக்கு அவ பிரம்மானந்த அண்ணாவோட பூனலில் குருஜியை பார்க்கறதே சொன்னேன். ஆரம்பத்துலேயும் சொல்லின்னு இருக்கேன், இங்கே சப்தாகம் பண்ணும் பண்ணும் அப்படின்னு. நான் சும்மா விளையாட்டாக கேட்டேன். இவர் சொன்னார், இப்போ தான் அவங்கள பற்றி பேசினேன்னு தான் வந்துட்டேன் அப்படின்னா. நான் சொன்னேன், என்ன சப்தாகம் டேட் சொல்லிட்டேன் அப்படின்னு. அப்புறம் கிளம்புறதே சொன்னால், வியாழக்கிழமை வரோம், நாலு மணிலேருந்து ஆறு மணிக்கு ஒரு சத்சங்கம் வச்சுக்கலாம் அப்படின்னு. சரி, எப்போ சொல்கிறீங்களோ வச்சுக்கலாம் அப்படின்ட்டு வந்தாச்சு. நான் ஆற்றுக்கு வரத்துக்குள்ளேயே திருப்பி பிரம்மானந்துக்கு ஃபோன் பண்ணி நாளைக்கே வச்சுக்கலாமா கேளு அப்படின்னு. நான் வியாழக்கிழமை வரைக்கும் தாங்காது நமக்கு பொறுமை அப்படின்னு தெரிஞ்சுடுத்து, அதனால நாளைக்கே வச்சுன்னுடலாம் அப்படின்னு. நேத்திக்கு சாயந்தரத்துக்கு மேலே சொல்லி இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ளே சத் சங்கம் பூர்த்தி ஆகிற ஸ்டேஜுக்கு வந்துடுத்து அப்படின்னா இதான் மகான்களோட சங்கல்பம். அவள் நினச்சா என்ன வேணால் எந்த க்ஷணம் வேணால் நடந்துடும். அப்படி ஒரு பாக்கியம் இன்னைக்கு கிடைச்சிது. இதே மாதிரி எப்பொழுதும் கிடைக்கணும்னு அவள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறேன். இப்போயே அவள் சப்தாக டேட்டையும் அனௌன்ஸ் பண்ணுவான்னு எதிர்பார்க்குறேன். அதுக்கப்புறம் நவாக டேட் வச்சுக்கலாம். ஏன் அப்படின்னா அவள் வார்த்தையை சொன்னா அப்புறம் குரு பரமா பாட சொல்கிறேன், எல்லாம் குருபரமாக ஒரு நாம சங்கீர்த்தனம் வச்சுக்கலாம் அப்படின்னு. அதில் எல்லாம் நமக்கு கேட்ட பாட்டு தான், தெரிஞ்ச பாட்டு தான் அப்படின்னா கூட கேட்குறதே எப்படி நம்மளை அறியாது உள்ளே உள்ளேருந்து கலப்புறது. அது அந்த பார்த்துக்கிட்டே இருக்கு தோணுது. பாட்டை கேட்டால் பார்த்ததெல்லாம் கிட்டுமாமான் இருந்த பிரதோஷ மாமாவோட மச்சினர் அவர் எழுதினது தான். இதை ஒவ்வொன்றையும் பெரியவா கேட்டு ரசித்தது கேட்டு ரசித்தது. அப்போ ஒரு தரம் அவர்கிட்ட கேட்டா, அந்த இவன் என் மேலே அந்தாதி எழுதியிருக்கானா கேளு அப்படின்னா. இல்லை, ஐயோ அந்தாதியெல்லாம் எழுத முடியாது, அவ்வளோலாம் எனக்கு தெரியாது, போகாது அப்படின்னா. மாமா உடனே கோச்சுனா, அசடு எழுதியிருக்கானா கேளுன்னு சொன்னால் எழுத எழுத வச்சுடுறேன்னு அர்த்தம். போய் பேனாவும் பேப்பரையும் எடுத்துன்னு எழுதுறா, பெரிய வெத்தெல்லாம் நீ தான் எழுதினியான்னு கோச்சுண்டா. மாமா வாய்க்கு பயந்துனே எல்லாரும் நாங்கக்கெல்லாம் காயம் செஞ்சுருவோம்.
இல்லைன்னா பெரியவா கோவத்தை கூட தாங்கி விடுவோம், மாமா கோவத்தை தாங்க முடியாது. அதனால அவர் ராவோட ராவாவோ ஒரு பதினோரு எழுதின்னு வந்தார். முட்டி மனகி பதினோரு எழுதின்னு வந்தார். பெரியவாள்கிட்ட கொண்டு காமின்னா பெரியவா பார்த்தா, பார்த்துட்டு என்னதுன்னா அந்தாதி அப்படின்னா எண்ணி பார்த்துட்டு பதினொன்று தான் இருக்குது அப்படின்னா, அபிராமி அந்தாதி எத்தனை அப்படின்னா நூறு அப்படின்னா, நான் அந்தாதின்னா நூறு தானே இருக்கணும், இவன் என்னமோ பதினொன்று எழுதிட்டு வந்து எந்தாதி எழுதிட்டேங்கிறோம் அப்படின்னா அந்த பேப்பரை இப்படி தூக்கி போட்டா, அந்தாதின்னா நூற்றி ஒன்று இருந்தால் தானே, அந்தாதின்னா இருந்தால் நூற்றி ஒன்று இருந்தால் தானே அப்படின்னா, திருப்பி இவருக்கு என்ன பண்ணுறது இல்லை, இந்த பதினொன்று பிரசவிக்கிறதுக்குள்ளேயே பிராணம் போச்சு. திரும்பி வந்து மாமாட்ட சொன்னார், மரியாதையை போய் தொண்ணூறையும் எழுதின்னு வரணும். என்ன எழுதுறதுன்னே புரியலன்னு செல்லம்மா பாட்டிகிட்ட கேட்டுக்கோ, பெரியவா சரித்திரத்தை நன்னா படிச்சுக்கோ, செல்லம்மா பாட்டிகிட்ட கேட்டுக்கோ, எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் அதை வச்சுன்னு ஏதோ எழுத ஆரம்பி அப்படின்னு. அப்புறம் நூற்றி ஒன்றும் கிடுகிடுன்னு எழுதிட்டார். அதை எல்லாத்தையும் மேலேருந்து கீழே படித்தா, ஒன்றுலேருந்து நூற்றி ஒன்று படித்தா, அப்புறம் நூற்றி ஒன்றுலேருந்து ஒன்றை படித்தா. எப்பொழுதுமே படித்தாள்னா புஸ்தகத்தை கையில் எடுத்தாள்னா பாலுமா தான் கோச்சுப்பார். ராத்திரி உள்ளுக்குள்ளே உட்காந்துட்டு டார்ச்சை அடிச்சுன்னு படிச்சுட்டு ராத்திரி ஒரு மணி வரைக்கும் படிச்சுருந்தா, பரீட்சைக்கு படித்தது போகிறோம் தூங்கணும் அப்படிம்பார். வைவர் என்னமோ நாளைக்கு என்னமோ ஐஏஎஸ் எக்ஸாம் எழுத போகிறாப்பில் இப்போ ராவோட ரவ பரீட்சைக்கு படிச்சது போகிறோம் தூங்கணும் அப்படின்னு. கடைசியில் பார்த்தா என்னென்ன மாலை முரசு பேப்பராக இருக்கும். இப்படியெல்லாம் கூத்தாக இருக்கும். அதை மேலே எங்கேயும் படித்து எல்லாம் பண்ணிட்டு கடைசியில் உடனே ஸ்ரீகண்ட மாமா கூப்பிட்டு, இவன் என் மேலே அந்தாதி எழுதியிருக்கான், வந்து அப்படி எழுதியிருக்கான், என் கண்ணே பற்றும் போல இருக்குது, திருஷ்டி பற்றும் போல இருக்குது, நல்ல ஒரு தேங்காயை சுற்றி அவனுக்கு திருஷ்டி கழி அப்படின்னா. அப்படி எல்லாம் அனுபவிச்ச அந்த பெரியவாளோட அனுபவத்தான் கிட்டுமாமா இந்த பார்த்துக்கிட்டே எனக்கு தோணுது அப்படின்னு. இது ஒன்றும் இல்லை, டே வித் பெரியவான்னு வேணால் அது கேப்ஷன் கொடுக்கலாமோ என்னமோ. ஒரு நாளைக்கு பெரியவாள்கிட்ட போனால் கார்த்தாலேருந்து ராத்திரி வரைக்கும் எப்படி தரிசனம் பண்ணலாம் அப்படிங்கிறத இதை பார்த்தா, இந்த பாட்டை கேட்டால் தெரிச்சிடும். அதில் பிக்ஷாவந்தனத்துக்கு வந்து குமியிறது, கரிகாயாக குமியிறது, வாழைக்காயாக குமிச்சிருக்குன்னு. இன்றைக்கி கார்த்தால நிஜமாவே தரிசனம் பார்த்துக்கிட்டே இருக்க போகிறது கார்த்தாலே எங்களுக்கு வந்துடுத்தோம். ஏன்னு குருஜி ரெண்டு லாரி நிறையா சாமான் அனுப்பிச்சி வச்சுருக்கா, அத்தனை சாமானாக இருக்குது, அதில் வாழைக்காய் மூட்டையாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரில. அவள் கேட்டால் பஜ்ஜி வேணா போட்டுமான்னு, இது பஜ்ஜி போட்டேன்னா சத்சங்கம் போயிடும்னு விடிய விடிய பஜ்ஜி போட்டுனுக்கணும் மூட்டை வாழைக்காயும். அப்படி வந்து இன்னைக்கு நான் தான் சொன்னேன், பா பாடிண்டே இருக்கிறதே பிரம்மானந்திட்ட சொன்னேன், இது எல்லாம் நடந்துருத்தோம், இன்றைக்கும் நடந்துருத்தோம்னு சொல்ல, அவர் இருக்கிறதே தான் நடக்கணுங்கிறதுல இப்பவும் நடக்கும் அப்படின்னு. இப்படி ஒவ்வொன்றும் அவள் பிரத்யட்சமாக இருக்கிறத நமக்கு உணர்த்துறது. அப்படி இல்லைன்னா இப்படிலாம் நடக்க முடியுமா?
அப்படி இருக்கிற இதில் அவளோடெல்லாம் சேர்ந்து பெரியவாளை அனுபவிச்சது ஞாபகம் வருது. அந்த பழசு என்றைக்குமே மறக்காத ஒரு அனுபவமாக இருக்குது. அவள் ஹாஸ்யத்தை பற்றி சொன்னால் வித்வான்களை இனிமேல் அவளை போல் கண்ணில் விரலை விட்டு ஆட்டுறதும் முடியாது, அவளை போல் சுலபமாக இருக்கவும் முடியாது. இந்த மயிலாப்பூரில் வந்துன்னு இருக்கா அந்த மாடவீதி, வடக்கு மாடவீதியில் இந்த ஸ்ரீவித்யாவுக்கு பக்கத்தில் ஸ்ரீவதி ஸ்டோர்ஸ்னு ஒரு ஸ்டோர் இருந்தது, கடை அந்த காலத்தில் ரொம்ப பிரசித்தம். நடந்து வரத்தே பக்கத்தில் வித்வான்கள்லாம் வந்திருக்கா. அவள்கிட்ட என்ன எழுதியிருக்கு படம், பேர் எழுதியிருக்கு ஸ்ரீவதி ஸ்டோர்ஸ்னு. ஸ்ரீவதின்னா என்ன வார்த்தை, என்ன அர்த்தம் அப்படின்னா உடனே அவ்வளோதான் வித்வத் சமூகத்தில் ஸ்ரீவதிங்கிறதுக்கு ஒன்றுமே எடு, அமரகோஷத்துலேருந்து எல்லாத்தையும் புரட்டு, எல்லாரும் விழுந்து விழுந்து என்ன அர்த்தம்னு சொல்லு அப்படின்னா. போய் ராத்திரி ஒரு நாள் முழுக்க தூக்கம் இல்லாத பண்ணி எல்லாரையும் ஸ்ரீவதின்னா இது சம்ஸ்கிருதம் மாதிரியும் தெரியல, தமிழாவும் தெரியல, என்னோ கூ கூத்தா இருக்கு, இவர் வேற மெனக்கேட்டு கேட்டிருக்காளே அப்படின்ட்டு துண்டாடிட்டு பண்ணால் கிடச்சி கொடுத்தா அர்த்தம் கிடச்சி கொடுத்தானே, அது என்னன்னே தெரியல, அப்படி ஒரு வார்த்தையே இல்லை. உடனே சிரிச்சுட்டே பெரிய சொல்கிறான், ஒன்றும் இல்லை, அந்த கடைக்காரர் பேர், அவர் பேர் சீனிவாசையர், அவருக்கு மாமி பேர் பத்மாவதி, அதனால் ஆம்பளையாரோட கடைசி எழுத்தையும் அவரோட முதல் எழுத்தையும் சேர்த்து ஸ்ரீவதின்னு பேர் வச்சுட்டுருக்கார். அட கூத்தே, இதுக்கு தான் ஒரு நாளுக்கு இத்தனை எல்லாரையும் கூத்தடிச்சு. இதை கடவாசலே சொல்லியிருக்கலாமோ இல்லையோ, இதை அத்தனை பேரையும் அழ விட்டுட்டு அப்புறம் சொல்லுவானே. அதேமாரி முல்லவாசல் மாமா சொன்னார், ஒரு குழந்தை பாடித்து இந்த லம்போதர லகுமிக்கிறா பாடித்து அப்படின்னா என்னது பண்ண பாடுறது அப்படின்னா லம்போதர லகுமிக்கிறா அப்படின்னு. யார் பேர்லன்னா பிள்ளையார் பேர்லன்னு தெரிஞ்சது. இந்த லம்போதரன்னா தொங்கர தொந்தின்னு தெரியுது, லகுமிக்கிறான்னா என்ன வார்த்தை, என்ன அர்த்தம், என்ன அர்த்தம்? இவ சம்ஸ்கிருதத்துலேயும் இல்லை லகுமிக்கிறாங்கிறது இல்லை அப்படின்னா என்னென்ன புரியலன்னா ஒன்றும் இல்லை. அவர் கன்னடக்காரர் இல்லையோ, அதனால கன்னடத்தில் லகுமி லக்ஷ்மியை லகுமியும்பா, லக்ஷ்மிகராங்கிறத லகுமிகரான்னு கன்னடத்தில் சொல்லியிருக்காங்க. அடராமா, இது முன்னாலே அவரே சொல்லப்படாதோ. இப்படி தண்ணி காமிக்கிறதும் ரொம்ப உண்டு. அந்த படி படின்னு சொல்கிறா அப்படின்னு அந்த முன்னால் காலு தடிக்கிண்டு போகிறதேன்னு வேதபுரி சாட்சின்னு படி படி அப்படின்னு. இவன் ஏண்டா இந்த வயசுக்கு மேலே என்ன இப்படி பிராணம் வாங்குறான், இந்த வயசுக்கு மேலே என்ன படி படின்னு பிராணம் வாங்குறான். இப்படி எல்லாம் இனிமே ஒரு பரபிரம்மம் நம்மளோட இவ்வளவு கூத்தடிச்சுது அப்படின்னா பாகவத ஸ்லோகம்தான் வருது, ஞாபகம் வருது. யாரு பிரம்மா பார்த்து பொறாமப்படுற, அஹோ பாக்யம் அஹோ பாக்யம் நந்தகோப விரஜோகசாம் என்மித்திரம் பரமானந்தம் பூர்ணம் பிரம்ம சனாதனம். ஐயோ, இந்த ஆயர்பாடிகளுக்கு இந்த இடையர்களுக்கெல்லாம் இந்த பாக்கியம், என்ன பாக்கியம் என்ன பாக்கியம். எந்த ஒரு பூர்ண வஸ்து கிருஷ்ணன்னு பேரை சொல்லாத நாலு வார்த்தையா வேற போட்டு பூர்ணம் பிரம்ம என்மித்திரம் பரம ஆனந்தம் பூர்ணம் பிரம்ம சனாதனம். அப்பேற்பட்ட பரமாத்ம வஸ்து இந்த ஒன்றும் படிக்காத இவாளோடெல்லாம் இந்த கூத்து அடிக்கிறது அப்படின்னா இவாளோட பாக்கியம்தான் பாக்கியம்னு பாரு. யாரு பொறாமப்படுறா வாழை பார்த்து இந்த இடையர்களை பார்த்துன்னு அத்தனை பேரையும் சிருஷ்டி பண்ண பிரம்மா பார்த்து பொறாமப்படுற. நான் அதான் நினச்சிப்பேன், நிச்சயம் அந்த பிரம்மா நம்மளையும் பார்த்து பொறாமப்படுவார். ஐயோ இவாள்லாம் அள்ளிண்டு போகிறாளே அள்ளிண்டு போகிறாளே. அப்படி ஒரு பாக்கியம்தான். ஏதோ எப்போவோ நடந்த அவதாரம் நம்ம கண் முன்னாலே நடந்த அவதாரம் அப்படின்னு தெரியுது அப்படின்னா அதை அந்த அனுபவம் தான் அனுபவம். இது ஒன்று கிடைச்சிடுத்து அப்படின்னா வேறு எதுவும் கிடைக்கிறதுக்கு இல்லை. இது ஒன்று கிடைக்காத வேறு எது கிடைச்சாலும் பிரயோஜனம் இல்லை. அப்படி ஒரு ஆனந்தத்தை இன்னைக்கு நம்ம குருநாதரால் கிடைச்சிருக்கு. இதே மாதிரி இங்கே எப்பொழுதும் சத்சங்கம் நடந்துட்டு இருக்கணும். அதுக்கு எப்பொழுதும் அவ அனுகிரகம் பண்ணணும்னு பிரார்த்தனை பண்ணுறேன். அவளுக்கு எத்தனையோ காரியத்தில் இங்கே வரா வந்து பண்ணுறா அப்படின்னா ஒரு பிரியம். அந்த பிரியத்துக்கு நம்ம ஆளாக இருக்கோம் அப்படின்னா என்ன கைமாறு பண்ணுறது? ஒன்றும் பண்ணுறதுக்கு தெரியல, நமஸ்காரம் தான் பண்ண தெரியும். அதனால் அவளுக்கு அனந்த கோடி நமஸ்காரம் பண்ணி இதே மாதிரியே பெரியவா நம்மளை எப்பொழுதும் ஆனந்தமாக சேர்த்து வைக்கட்டும்னு பிரார்த்தனை பண்ணுறோம். எல்லாருக்கும் நமஸ்காரம்.